வணக்கம். இப்போ வந்து எல்லாரோட கையிலையும் வந்து ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது. எல்லாரோட வீட்லேயும் வந்து டிவி வச்சுருக்காங்க, எல்இடி டிவியெல்லாம் வச்சுருக்காங்க. நினச்ச நேரத்தில் எந்த பாட்டை வேணாலும் அவங்க வந்து போட்டு கேட்கலாம், எந்த படம் வேணாலும் பார்க்கலாம். அந்த மாதிரி வந்துருச்சு இப்போ உள்ள இப்போ உள்ள காலகட்டங்கள். இப்போ நான் சொல்ல போகிறது வந்து என்ன அப்படின்னா, ஒரு nineteen eighty five eighty six அந்த காலகட்டங்களில் என்ன அப்படின்னா, டிவி வந்து எல்லார் வீட்லேயும் இருக்காது. ஒரு கிராமத்தில் ஒரு ஒரு சில வீடுகள், ஒரு நாலஞ்சு வீடுகளில் தான் இருக்கும் டிவி வந்து. அப்போ அந்த சினிமா பாடல்கள்லாம் வந்து அவங்க கேட்கணும் அப்படின்னா என்னென்னா, இந்த மாதிரி டிவி உள்ள வீடுகளுக்கு போவாங்க. இல்லை அப்படின்னா ஒவ்வொரு பஞ்சாயத்துலேயும் ஒரு டிவி வச்சுருப்பாங்க. அந்த பஞ்சாயத்து ஆஃபீஸில் உள்ள டிவியில் வெள்ளிக்கிழமை இரவு ஏழு முப்பது மணின்னு நினைக்கிறேன், அந்த டயத்துக்கு ஒலியும் ஒளியும் சொல்லி ஒரு நிகழ்ச்சி போடுவாங்க. அதில் வந்து சில திரைப்பட பாடல்கள் வந்து ஒளிபரப்புவாங்க. அந்த பாடல்களை கேட்பதற்காக நிறையா கூட்டம் வந்து வெள்ளிக்கிழமை அங்கே அந்த பஞ்சாயத்து ஆஃபீஸ்க்கு முன்னாடி கூடுவாங்க. நிறைய இளைஞர்கள் இருப்பாங்க. அப்போ அந்த அவர்களுக்கு பிடித்த அந்த நடிகர்களுடைய பாடல்கள் வரும்பொழுது என்ன அப்படின்னா, ஒரு ஒரு ஆரவாரம் பண்ணுவாங்க, சத்தம் போடுவாங்க, விசில் அடிப்பாங்க, பேப்பர்களை அள்ளி வீசுவாங்க, அந்த மாதிரி பண்ணுவாங்க. அப்போ வந்து என்னென்னா, அந்த ரீசெண்டாக வந்த படங்கள், அந்த நேரத்தில் வந்த படங்கள் வந்து பாடல்கள்லாம் ஒளிபரப்புவாங்க. அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை வந்து சாயங்காலம் வந்து ஒரு படம் போடுவாங்க தூர்தர்ஷனில். அந்த படத்தை பார்ப்பதற்கும் வந்து கூட்டம், எந்த வீட்டில் வந்து டிவி இருக்கோ அந்த வீட்டுக்கு அந்த வீட்டில் வந்து கூட்டம் அதிகமாக இருக்கும். அந்த படத்தை பார்க்குறதுக்காக அந்த வீடுகளுக்கு போயிடுவாங்க மக்கள். இது வந்து ஒரு நாற்பது வருடங்களுக்கு முன்னால் இருந்த நிலைமை. இந்த பஞ்சாயத்து ஆஃபீஸில் போய்ட்டு நானும் அந்த ஒலியும் ஒளியும்லாம் போய் பார்த்துருக்கேன். அதனால தான் அந்த நினைவுகளை வந்து உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணுங்கிறதுக்காக இந்த பதிவு. நன்றி, வணக்கம்.